தவெக தொடங்கும் புதிய பயணம்!!காஞ்சிபுரத்தில் மக்களை சந்திக்கும் விஜய். கரூர் சம்பவத்திற்கு பின்னர் பொதுமக்களை நேரடியாக சந்திப்பதை சில காலம் தவிர்த்து வந்த தவெக தலைவர் விஜய் மீண்டும் மக்கள் மத்தியில் தோன்ற தயாராகி வருகிறார். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற அவரது பிரச்சார நிகழ்வின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த துயர சம்பவம் நாட்டையே உலுக்கியது. அதன் பிறகு பொதுக்கூட்டங்கள், மக்கள் சந்திப்பு போன்ற நிகழ்வுகளில் பங்கேற்பதை அவர் நிறுத்திக் கொண்டார். இருப்பினும் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சென்னைக்கு வரவழைத்து நேரில் ஆறுதல் தெரிவித்துள்ளார். இந்த சோகமான சம்பவத்தின் பாதிப்பிலிருந்து மெதுவாக மீண்டு வந்த விஜய் சமீபத்தில் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினார். இதன் மூலம் கட்சியினருடன் மீண்டும் தொடர்பை வலுப்படுத்த தொடங்கினார். மேலும் இனி நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளிலும் பாதுகாப்பை முதன்மை படையாக கொண்டு செயல்பட முடிவெடுத்த அவர் மக்கள் பாதுகாப்பு படை என்ற புதிய அமைப்பை உருவாக்கினார். தமிழகம் முழுவதும் சுமார் நான்காயிரம் பேரை தேர்வு செய்து அவர்களுக்கு இராணுவம் மற்றும் காவல்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அதிகாரிகள் மூலம் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சேலத்திலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி மீண்டும் தனது பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டிருந்த விஜய் சில பாதுகாப்பு காரணங்களை முன்னிட்டு தேதி மாற்றத்தை கருத்தில் கொண்டார். குறிப்பாக திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா போன்ற முக்கிய நிகழ்வுகள் நடைபெற்று வருவதால் கூட்ட நெரிசல் மற்றும் போக்குவரத்து சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படும் என போலீசார் எச்சரிக்கை விடுத்தனர். இதையடுத்து பிரச்சாரத்திற்கு புதிய தேதியை பின்னர் அறிவிக்க முடிவு செய்தார். இதற்கிடையே காஞ்சிபுரம் மாவட்ட மக்களின் வேண்டுகோளை ஏற்று சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரி வளாகத்தில் நாளை சிறப்பு மக்கள் சந்திப்பை நடத்துவதாக தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்க உள்ளனர். வழக்கமான திறந்தவெளி கூட்டமாக அல்லாமல் கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் உள்ளரங்கில் இந்த சந்திப்பு நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்காக தொண்டர் படையுடன் இணைந்து மக்கள் பாதுகாப்பு படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கல்லூரி வளாகத்தின் உள்ளரங்கில் போதிய அளவில் இருக்கைகள், தடுப்பு வேலிகள், நுழைவு வெளியேறும் பாதைகள் ஆகியவை ஒழுங்குபடுத்தப்பட்டு வருகின்றன. கூட்டம் காலை பத்து மணிக்கு தொடங்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த மக்கள் சந்திப்பு விஜயின் அரசியல் பயணத்தில் ஒரு முக்கியமான ஒரு தொடக்கமாக பார்க்கப்படுகிறது.